வணக்கம் நண்பர்களே, எதையுமே துணிச்சலோடு சந்திக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கடகராசி கால சக்கரத்துல சுபஸ்தானம் சொல்லக்கூடிய ஒரு ராசி. கடகராசிக்காரங்க அதிபதியா இருக்கக்கூடிய ஒரு சந்திர பகவான் தான். பஞ்சபூதங்கள்ல நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய கடகராசி ஒரு பெண் ராசியா பார்க்கப்படுது. இந்த கடகராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் மற்றும் ஆயில்யம் மாதிரியான நட்சத்திரங்களை பிறந்தவங்க கடகராசிக்காரங்களா சொல்லப்படுறாங்க. கடகராசிக்காரங்க ஆடி மாதத்தை குறிக்கக்கூடியதாகவும், அதே மாதிரி இந்த பதிவுல கடகராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்கிறதையும் அவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தியும் பார்க்கலாம். கடகராசிக்காரங்களோட குணம் மரியாதையும் சாந்தமும் சகிப்புத்தன்மையும் கூடவே அதிக கடவுள் பக்தி கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களோட பேச்சுல உறுதி இருந்தாலும் இவங்க எப்போதும் மென்மையாகவும் சாந்தமாக மட்டும்தான் பேசுவாங்க. கடகத்துல வீடு காலச்சக்கரத்துல சுபஸ்தானமா இருக்கிறதால கடகராசியில பிறந்தவங்க பிறப்புல ஏழ்மையா இருந்தாலும் படிப்படியா தன்னோட உழைப்பால இவங்களுடைய லட்சியங்கள் அடைவாங்க. கடகராசியோட அதிபதி சந்திரனா இருக்கிறதால தாய் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கிறாங்களாவும், அதாவது தெய்வத்துக்கு நிகரா தன்னோட தாயை மதிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கடக வீட்டுல குரு உச்சம் பெறதால எந்த இடத்துலயுமே கடகராசிக்காரங்க முதல் இடத்தை தான் பிடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். இவங்க பிறந்த இடத்தை விட்டு நீண்ட தூரத்துல எங்க குடியிருக்கிறாங்களோ அங்கதான் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பும், பொதுவா இவங்களுக்கு பரம்பரையே அதிக தெய்வ வழிபாடு கொண்டதாகவும் இருக்கும். மேலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா அந்த விஷயங்களை ஒரு தெளிவு கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம அந்த பிரச்சனையை எப்படி நிர்வகிக்கிறதுங்கிறத ஒரு திறமையும் வெளிப்படும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கிடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, தொழிலை விருத்தியடை செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், மன அழுத்தம், மேலும் ஜோதிட ரீதியாக ஏற்படக்கூடிய பல தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்படுது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கும்போது, எத்தனையோ பிரச்சனைகளை முந்தைய காலகட்டங்களில் இந்த கடகராசி அன்பர்கள் சமாளிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அஷ்டம சனி வேற நடக்குதேங்கிற கவலை ஒரு பக்கம் உங்க மனசுல வாட்டி வதைக்கும். இருந்தாலும் கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய மாதம் மாதம் திகழ போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு இருக்கத்தான் செய்யும். அதற்கு இணையா செலவும் இருக்குங்கிறதால முடிஞ்ச வரைக்கும் உங்க செலவை சுப செலவா மாத்திக்க பாருங்க.
அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு வரலாம். ஈகோ பார்க்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் உங்க குடும்ப வாழ்க்கைக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி சகோதர வழியில இருந்துட்டு வந்த பிரச்சனை நீங்கி ஒற்றுமை உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். வேலையை பொறுத்த வரைக்குமே வேலை சும்மா கொஞ்சம் குறைவாதான் இருக்குது. வேலையில இருந்துட்டு வந்த தடைகள் எல்லாம் நீங்கும். ஒரு சில பேருக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு இந்த மாதங்கள்ல வாய்ப்பு இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு லாபம் கிடைக்க கொஞ்சம் கடினமா உழைக்க வேண்டிய சூழ்நிலை தான். தொழிலை விரிவுபடுத்த தேவையான உதவி உங்களுக்கு இந்த மாதங்கள கிடைக்கும். இந்த மாசம் மேலும் மிகுந்த சிறப்பு மிகுந்த மாதமா நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு மனக்காரகன் சொல்லக்கூடிய சந்திரன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் இவங்களோட அம்சத்துலதான் நீங்க பிறந்திருக்கிறதால எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செஞ்சு அதுல வெற்றி பெறக்கூடிய சக்தி உங்களுக்கு இயல்பாவே அமைஞ்சிருக்கும். பிறக்க போகிற இந்த சித்திரை மாசம் உங்க வாழ்க்கையில யோகமான மாதமா தான் அமைய போகுது. இது நாள் வரைக்குமே நீங்க அடைஞ்சிட்டு இருந்த கஷ்டம் ஒவ்வொன்னா இந்த காலத்துல விலக போகுதுன்னு சொல்லலாம். உங்களுடைய தனம் குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துல மாசம் முழுவதுமே சந்திரிக்கிறதால தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலுமே உங்ககிட்ட இருந்த நெருக்கடிகள், உங்க வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகள் விலகக்கூடிய காலகட்டமா பார்க்கப்படுது. சில பேருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி பெறும். மாதத்தோட முன்பகுதியில குரு பகவான் உங்களுக்கு நெருக்கடிகளை உண்டாக்கி இருந்தாலுமே மே 1ல இருந்தே லாபஸ்தானத்துல சஞ்சரிச்சு உங்களோட நிலைய உயர்ந்திட தான் வைப்பாரு. வருவாயை வழங்கவும் இருக்கிறாங்க. அதனால எந்த கவலையுமே வேணாம். இனி தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே உங்களுக்கே அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும், குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அந்த கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதங்களில் ஏற்பட போகுது. அதே மாதிரி திருமண வயசுக்காரங்களா இருக்கிறவங்களுக்கு வரன் வந்து சேரும். மொத்தத்துல இந்த மாசத்துல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொடர்றதெல்லாம் பொன்னாக போகுதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் அஷ்டம ஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரித்து வரதால உடல்நிலையில எப்போதும் கவனமா செலுத்திட்டு வர்றது மேலும் உங்களுக்கு நன்மை தரும். கௌரவம், மரியாதை இந்த மாதிரி பாதகம் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதால எந்த ஒரு தவறான பாதையிலும் செல்லாம மனதை ஒருநிலைப்படுத்த பாருங்க. குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனை விலகி இனி குடும்பத்துல குதூகலம் ஆரம்பிக்க போகுது. அதே மாதிரி வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட ஆரம்பிப்பாரு. பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமா தான் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே ஏற்படக்கூடிய காலகட்டமாகும். சுக்கிர பகவானோட அருள் கூடவே இருக்கிறதால கனவுகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். சில ஒரு பேருக்கு புதிய வீட்டுல குடியேறக்கூடிய வாய்ப்பும், வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரக்கூடிய மாதமாகவும் அமைப்போகுது. விவசாயிகளா இருக்கிறவங்க விவசாய பணிகளை கவனமா இருந்து பாருங்க.
அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் அதிர்ஷ்டமான மாதம் தான். பணியாளர்களோட நிலை உயரும். அதே மாதிரி மாணவர்களோட விருப்பம் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதங்களை ஏற்பட போகுது. மேலும் கடகராசியில இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க நாள்தோறுமே சிவபெருமான வழிபட்டு வர்றதும், குறிப்பா பிரதோஷ நாள்ல சிவபெருமான வழிபட்டு வர்றதால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் தீரும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடலுக்கும் மனசுக்கும் காரணம் சொல்லக்கூடிய சந்திரன், கர்ம காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் இவங்களுடைய அம்சத்துல தான் நீங்க பிறந்திருக்கிறதால எதுலையுமே ஒரு நிதானமான செயல்பாடு, நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை, இது எல்லாமே உங்களுக்கு இயல்பாவே இருக்கும். பிறக்க போகிற இந்த சித்திரை மாசம் உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டமான மாதம்னு சொல்லலாம். மூன்றாம் இடத்துல சந்திரித்து வரக்கூடிய கேது பகவான் உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியடைய வைப்பாரு. ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால தொழில இருந்துட்டு வந்த தடை இனி விலக ஆரம்பிக்கும். உபயோகத்துல இருந்த பிரச்சனை, அதாவது முந்தைய காலங்களில் இருந்த ஒரு பிரச்சனை முடிவு பெறக்கூடிய காலகட்டம். நீங்க மனசுக்கு விரும்பின மாதிரி இடமாற்றம், பதவி உயர்வு, இது எல்லாமே இந்த மாதங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணியாளர்களோட நிலையில முன்னேற்றம் உண்டாகும். அதே மாதிரி மாதத்தோட பின்பகுதியில குரு பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. இதுவரையில இருந்துட்டு வந்த சங்கடங்கள் இனி விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்பட போகுது. திருமண வயசுக்காரங்களா இருக்கிறவங்களுக்கு வரன் தேடி வரக்கூடிய காலமாகவும், பூர்வீக சொத்துல இருந்துட்டு அந்த பிரச்சனை விளக்கக்கூடிய மாதமாகவும் அமைய போகுது. வழக்குகள்ல உங்களுக்கு தான் வெற்றி. அதிர்ஷ்டக்காரன் சொல்லக்கூடிய சுக்கிரன் மாதத்தோட முன்பகுதியில பாகிஸ்தானத்துல சந்திரிக்கிறதால பொன் பொருள் இது எல்லாத்தோட சேர்க்கையும் உங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும், பெண்களா இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய மாதம்னு சொல்லலாம். சுயதொழில் செய்யறவங்களா இருந்தா உங்களுடைய நிலைமை உயரப்போகுது. பணிபுரியிற இடத்துல செல்வாக்கு அதிகரிக்க போகுது. புதுசா பொறுப்பு வந்து சேரப்போகுது. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு புதுசா பொறுப்பு, எதிர்பார்த்த பதவி யோகம் இது எல்லாமே கிடைக்க போகுது. விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் விளைச்சல்ல கவனம் செலுத்துவாங்க. கலைஞர்களா இருக்கிறவங்க புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக்கக்கூடிய வாய்ப்பும், மாணவர்களோட மேல்படிப்பு கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதங்களை ஏற்பட போகுது. அதே மாதிரி இந்த பூசம் நட்சத்திரக்காரங்க சனிக்கிழமையானா அனுமனை வழிபட்டு வரதால வாழ்க்கையை வளமாக்கிக்கலாம். அதே மாதிரி ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க மனக்காரகன் உடல்காரகன் சொல்லக்கூடிய சந்திரன், வித்யாகாரகன் சொல்லக்கூடிய புதனோட அம்சத்துல பிறந்திருக்கிற உங்களுக்கு இயல்பாவே அறிவாற்றலும் மத்தவங்களை வழிநடத்தக்கூடிய திறனும் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய சக்தியும் இயல்பாவே அமைஞ்சிருக்குது. பிறக்க போகிற இந்த சித்திரை மாசம் உங்க வாழ்க்கையில யோகத்தை உண்டாக்கும் மாதம்னு சொல்லலாம். உங்க நட்சத்திரநாதன் மாதத்தோட பின்பகுதியில ஜீவனஸ்தானத்துல சந்திரிக்கிறதால புதுசா சொத்து சேர்க்க, இல்லைன்னா புது ஒப்பந்தம் இந்த மாதிரி கையெழுத்திடக்கூடிய வாய்ப்பும் சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. தொழில் ஸ்தானத்துல சூரியன் சந்திரிக்கிறதால அரசு வழி முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும், வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களா இருந்தா எதிர்பார்த்த தகவலும் வந்து சேரப்போகுது. செய்யற தொழில இருந்துட்டு வந்த தடை விலக போகுது. பணியில ஒரு முன்னேற்றம், விரும்பின இடமாற்றம், பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கும். தொழில இருந்த போட்டி எல்லாமே விலகி போகக்கூடிய காலகட்டமாகவும் அதே மாதிரி உங்களுடைய தனி திறமை வெளிப்படக்கூடிய காலமும் இந்த காலம்னு சொல்லலாம். தைரியமா செயல்படுங்க, முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. அதே மாதிரி குடும்பத்தினரோட உங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய காலம். பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் அதிர்ஷ்ட மாசம்னு சொல்லலாம். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரும். குடும்பத்துல இருந்து சங்கடம் விலகும். வாழ்க்கை துணையோட ஒரு இணக்கமும் ஏற்படும். அதே மாதிரி புதிய சொத்து சேர்க்க, ஒரு சில பேருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே ஏற்பட போகுது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலமாகும். விவசாயிகளா இருக்கிறவங்க கவனமா செயல்பட்டீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை உண்டாக்கிக்கலாம். மாணவர்களோட நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த சித்திரை மாதம் அமைய போகுது. அதே மாதிரி பெருமாள் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதால உங்க வாழ்க்கைய வளமாக்க முடியும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்கிறத பத்தி தான் நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.